ஆதனூர் டீம் கேப்டன் மாடு கயிறுவாங்களாம்ல? ஓகே, மாடு கயிறுவாங்க. இந்த கடவட்டில் உட்காந்துருக்கலாம், நல்லா ஏறி உட்காந்துக்கிடுங்கண்ணே. Okay, time start now. தற்சமயத்திலே பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சென்னகர் சொக்கம்பட்டி நன்மாற நினைவு சார்பாக மத்த மேல்நாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி இளம நாச்சி அம்மன் துணையோடு இளம்பு காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது சண்டியர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள். அண்ணே டீம் உள்ள வந்ததை ரெடியா இருக்காங்க, மாடை ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. மணப்பட்டி மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் சேகரம் T Kalungapatti T Ayyanarpuram T Ezhuvakkarayanpatti T Manikkampatti திருவாதவூர் Nallaiyan வகையரா கொட்டகுடி மத யானை வகையரா இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி கோவில் திருக்கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டி நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நட நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கம்பட்டி நன்மாறன் சார்பாக மத்த மேல்நாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு இளம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதே மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்டை நாயகன் கலுங்கப்பட்டி முத்துராமன் முத்துக்குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
ஒரு வெள்ளி நாணயம், ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் திருவாதவூர் மாணிக்க வாசகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம் கருப்பண்ண கோனார் நினைவாக கொள்ளு பேத்திகள் லக்ஷன்யா துளசி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்று. அந்த ஏழாயிரத்தி ஒன்றினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சொக்கம்பட்டி நன்மாறன் சார்பாக மத்தம் மேல்நாடு தாய் கிராம மல்லாளப்பட்டி இளமநாச்சியம்மன் துணையோடு இளமுவரது காளையா இல்லை திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூரை சேர்ந்த முத்தாளம்மன் குழு வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மஞ்சூர் ராடு துவரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் தெய்வ திரு பெரியண்ண கோனார் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் டி அய்யனார்புரம் கருப்ப கோனார் நினைவாக கொள்ளு பேத்திகால் லட்சு துளசி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. அந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சொக்கம்பட்டி நன்மாறன் சார்பாக மத்த மேல்நாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு இளம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காளையினை எப்படியும் அடக்கி பரிசு தொகையினை பெறுவதற்கு
ஆனா மீனாட்சி மிஷின் அந்த வேனை மட்டும்
திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு
அந்த வேனை மட்டும் எடுத்து வச்சுக்கிடுங்க. அதுல பிளெக்ஸஸ் ஆகிதான் பாத்துக்கோங்க.
ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களும் துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாணி நாட்டம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது. புண்ணிய பூமியான இந்த மண்ணிலே இளம்பு காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா துடிப்பான ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி சங்கரன் பிரதர் சரவணன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மத்த மேல் நாடு ஏ வல்லாள வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுடைய உற்சாக கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. சோர கை தட்டுங்க பாப்பா, பெண்களெல்லாம் சோர குலவைப்படுங்க பாப்பா. எங்கேயாச்சும் இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், மீனாட்சி மிஷன் மருத்துவமனை டாக்டர் குழுவினர்களுக்கும், PK Media உரிமையாளர் பிரபாகரன் அவர்களுக்கும் மற்றும் மாணிக்கம்பட்டியை சேர்ந்த பிரவீன் ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும் கோடானு கோடி நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடி வாசல் என்றாலே வெளி விரட்டு என்றாலே ஒரு தனி சிறப்பை பெற்றிருக்கின்ற மதுரை மாவட்டம் சொக்கம்பட்டி நன்மாறன் சார்பாக மத்தம் மேல்நாடு தாய் கிராமமே வல்லாளவட்டி இளம நாச்சியம்மன் துணையோடு இளமவரது காலை துடிப்போடு விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோவில்பட்டியைச் சேர்ந்த இன்ஜினியர் முத்துக்குமார் சார்பாக நூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழரின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டாம். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. புண்ணிய பூமியிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
இந்த வடமாடு போட்டிகளிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற பல்வேறு கிராமங்களிலே வடமாட்டிலே பல்வேறு பரிசினை தட்டி சென்ற சொக்கம்பட்டி நன்மாறன் சார்பாக மத்த மேல்நாடு தாய் கிராமமே வல்லாளவட்டி இளமநாச்சியம்மன் துணையோடு இளமவரது காளையா திருவாதவூர் ஊர்காத்தோம காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களா. காலம் கள காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. லாஸ்ட் டென் நிமிட்.
மாடுபிடி வீ மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் சேகரம் கலுங்குப்பட்டி அய்யனார்புரம் எழுவக்கரையான்பட்டி மாணிக்கம்பட்டி திருவாதவூர் நல்லையன் வகையாரா கொட்டகுடி மதையானை வகையாரா சார்பாக இணைந்து நடத்தப்படுகின்ற அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி சுவாமியினுடைய திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் காணுகின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கம்பட்டி நன்மாறன் சார்பாக மத்த மேல்நாடு தாய் கிராமமே வல்லாளப்பட்டி இளமநாச்சியம்மன் துணையோடு இளமுகாலை. அந்த காளையினை எப்படியும் பிடித்த பரிசு தொகையினை அதே மதுரை மாவட்டம் திருவாதவூர் மாணிக்க வாசகருக்கு பெருமைகளை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களும் துடிப்போடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது சண்டியர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அதே மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள். இப்ப வீரர்கள் வந்துட்டு கிரவுண்டுக்குள்ளே இருக்காங்க. மணப்பட்டி மாடை ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் அழகர் காலை நினைவாக கலுங்கப்பட்டி முத்து ராமன் முத்துக்குமாரன் சார்பாக வெள்ளி நாணயம். மேலும் சிறப்பு பரிசாக ஐநூற்றி ஒன்று. மேலும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் நகர் வடமாடு புகழ் சத்ய நாராயணன் அவர்களது சார்பாகவும் சுவாமி பில்டர்ஸ் ஜெயந்தன் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் மதுரை மாவட்டம் மஞ்சூர் நாடு துமரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் பெரியண்ண கோனார் சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் மதுரை மாவட்டம் டி அய்யனார்புரம் கருப்ப கோனார் நினைவாக கொள்ளு பேத்திகள் லட்சு துளசி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி சங்கரன் பிரதர் சரவணன் சார்பாக இருநூத்தி ஒன்று. கோவில்பட்டி என்ஜினியர் முத்துக்குமார் சார்பாக நூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கம்பட்டி நன்மாறன் சார்பாக மத்த மேல்நாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி இளம்பு நாச்சி அம்மன் துணையோடு இளம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விழாக்குழு சார்பாகவும் மற்றும் வடமஞ்சு விரட்டு விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இடையபட்டி ஏவிய மனோகரன் அவரது சின்னத்தம்பி காளை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எல்லா பேரும் அமைதியா இருக்கீங்க. என்ன நேத்தி கேட்டனா நல்லா தானே விளையாண்டு இருக்க எல்லா பேரும் ஜோரா அவரோட கைதட்டி விசில் அடிக்கலாமே. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களுடைய கரகோசா வீரர்களின் காளைகளின் ஊக்க மருந்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்கின்ற வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை சில சிலைக்கின்ற வீரர்களின் வேட்டையா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்போம் காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அப்ப சிவப்பு டவுசர் அப்படி உட்காரக்கூடாது மாட்டுக்கு முன்னாடி. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. விளையாடக்கூடிய வீரர்கள் விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான தம்பி அஞ்சா நம்பரு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலை. அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய இளம்பு காளையினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப மாட விட்டு இறங்குங்க. சேஃபா சேஃபா இறங்கிங்க, சேஃபா இறங்கிங்க. உண்மையிலே சிறந்த ஆட்டம். காளையினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப வாங்க, இப்ப இறுதி சுற்று நிகழ்ச்சி மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது சண்டியர் காளை கொண்டு வாங்க. டீம் உள்ளதா இருக்காங்க. இப்ப அதன் ஒரு பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.